GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays.
வணக்கம் மோகன். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே இருக்கக்கூடிய தமிழக ஆந்திர எல்லையில் உள்ள வனப்பகுதிகளிலும் பாலாறு நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக தமிழக ஆந்திர எல்லையான பெரும்பள்ளம் என்ற இடத்தில், அதாவது புல்லூர் கிராமத்துல வந்து பாலாற்றின் குறுக்கே வந்து ஆந்திர அரசு கட்டியுள்ள 12 அடி உயர தடுப்பணையானது முழுமையாக நிரம்பி பாலாற்றிலிருந்து, அதாவது அந்த தடுப்பணையிலிருந்து உபரி நீரானது வெளியேறி தமிழக பாலாற்றில் வெளியேறி வருகிறது. ஆந்திர அரசானது ஆந்திர மாநில விவசாயிகள் பாசன வசதி பெறுவதற்கு மக்கள் குடிநீர் தேவைக்கும் ஆந்திர மாநிலத்தில் 33 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கக்கூடிய பாலாற்றின் குறுக்கே வந்து 22 தடுப்பணைகளை கட்டியிருக்கிறது. அவற்றை கடந்து புல்லூர் தடுப்பணைக்கு நீர்வரத்து வந்துள்ளது. ஆந்திர மாநில அரசு கடந்த இந்த 23 தடுப்பணைகளை கட்டப்படாமல் இருந்திருந்தால் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் தமிழக பாலாற்றில் நீர்வரத்து அதிகமாக வந்திருக்கும். மேலும் பாலாறு நீரை நம்பியுள்ள விவசாய நிலங்கள் பாசன வசதி பெற்றிருக்கும். ஆனால் தமிழகத்தில் 222 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கக்கூடிய பாலாற்றில் வந்து குறுக்கே வந்து தடுப்பணைகள் கட்டப்படாததால் தமிழக பாலாற்றிலிருந்து வெளியேறக்கூடிய பாலாறு நீரானது அங்குள்ள பாலாறு படுகையில் இருக்கக்கூடிய ஏரிகளையோ அல்லது நீர்நிலைகளோ நிரம்பாமல் நேரடியாக அந்த பாலாறு நீரானது கடலுக்கு செல்கிறது. வீணாக கடலில் கலக்கும் நீரை வந்து பாலாறு நீரை சேமிக்க தமிழக பாலாற்றின் குறுக்கே தடுப்பணைகளை கட்டி நீரை சேமிக்க வேண்டும் என்று விவசாயிகள் மற்றும் பாலாறு பாதுகாப்பு இயக்கங்கள் தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்து வந்தனர். அதன் அடிப்படையில் வந்து திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே இருக்கக்கூடிய ராமநாயக்கன்பேட்டை பாலாற்றின் குறுக்கே 29.5 கோடி மதிப்பீட்டில் வந்து ஒரு தடுப்பணையும், ஆம்பூர் அருகே வந்து பாப்பனப்பள்ளி பாலாற்றின் குறுக்கே 29 கோடி மதிப்பீட்டில் ஒரு தடுப்பணையும், கொடையாஞ்சி பாலாற்றின் குறுக்கே உள்ள தடுப்பணை சுவரை சீரமைக்க 5 கோடி, ஜாப்ராபாத் பாலாற்றின் குறுக்கே உள்ள தடுப்பணையை சீரமைக்க 3 கோடி, ஆம்பூர் மொழிவை தொகுப்பு பாலாற்றில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி பாலை சீரமைக்க 9 கோடி என தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது அப்பணியும் தொடங்க உள்ளது. இதனால் பாலாற்றில் உள்ள கரைகளில் இருக்கக்கூடிய அனைத்து ஏரிகளும் தண்ணீர் செல்லும், பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும், மேலும் மக்களின் குடிநீர் ஆதாரம் இருக்கும் என்றும் இப்பணிகளை விரைந்து தொடங்கி விரைவாக முடிக்க வேண்டும் என்று விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வந்து தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். மோகன்.
வாணியம்பாடி அருகே தமிழக ஆந்திர எல்லையில் பெய்த கனமழையால் புல்லூர் தடுப்பணை நிரம்பி உபரி நீர் பாலாற்றில் வெளியேற்றப்படுவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.